Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, சரஸ்வதியை போய் நம்ம தமிழ் பார்க்குறாரு. சரஸ்வதியை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரஸ்வதியோட நிலமை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஆள் கைத்தாங்களாக கூப்பிட்டு வராங்க. இப்போ வந்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. நல்லா நல்லா தானே இருந்த சரஸ்வதி, இப்போ ரொம்ப டல்லாக இருக்கியே அப்படின்ட்டு பக்கத்தில் உள்ள அம்மா சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அவங்கள எங்கே தூங்க விட்றாங்க, சரியான சாப்பாடு இல்லை, காரமான சாப்பாடை கொடுக்குறாங்க, சீக்கிரமே வெளியில் கொண்டு போயிடுங்க அப்படின்ட்டு. பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வார்டன் வந்துடுறாங்க. வார்டன் வந்துட்டு, ஏ இங்கே என்ன பார்க்குன்னு நினச்சிக்கிட்டீங்களா, ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே தமிழ் முறைக்கிறாரு. என்ன என்ன இப்போ என்னையே முறைக்கிறியா, ஜெயிலுக்குள்ளே வந்து என்னையே முறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்ன இது மாதிரி எதுக்குங்க இந்த மாதிரி கன்சீவாக இருக்கிற பொண்ணை போய் இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு அவள் சொன்னால் அவங்ககிட்ட கொடுமைப்படுத்துறேன்னு, நான் உன்னை கொடுமையாடிப்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்துட்டு மிரட்டுறாங்க, கண்ணாலேயே மிரட்டுறாங்க. ஏற்கனவே குழந்தைய வந்துட்டு ஏதாவது கொடுத்து சாவடிச்சிருவான் வயிற்றுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சுருக்காங்கல்ல. சரஸ்வதிகிட்ட வந்து உன்னை நான் கொடுமைப்படுத்துகிறேன், நான் சொல்லுவோம் புருஷன்ட்ட அப்படின்னு உடனே சரஸ்வதி பயந்துக்கிட்டு, இல்லை இல்லை அவங்க எதுவும் என்னை கொடுமைப்படுத்தலை, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க தமிழ், நீங்கள் போய் என்னை எப்படியாவது வெளியில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ தமிழ் நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தாக்கா நம்ம வீட்டில் தான் இருக்காங்களே, எல்லாம் ரவுண்டு கட்டி உட்காந்துக்கிட்டு தமிழ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கோதையம்மா, வசு, கார்த்தி, நடேசன் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி தான் சரஸை வெளியில் கொண்டாடுறதுன்னு தெரிலையேன்னு புலம்புறாங்க எல்லோரும். அப்போது வந்து என்னன்னாக்கா, கண்டிப்பாக நல்லவங்களை வந்து கடவுள் கைவிட மாட்டார், காப்பாற்றுவார், ஏதாவது ஒரு வழி இருக்கும் கண்டுபிடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தாக்கா தமிழ் வந்து என்ன பண்ணுறாரு, மதியானமும் சாப்பிடல, கிளம்பி நான் வெளியில் போகிறோம், வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா கண்டுபிடிக்க முடியாது, எல்லாருமே எதுக்கு நெகட்டிவாக பேசுகிறீங்க, நான் கண்டிப்பாக வந்து எப்படியாவது சரஸ்வதியை வெளியில் கொண்டு வருவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, என்னை நம்பிக்கிட்டு தான் அங்கே சரஸ்வதி அங்கே இருக்கா, என் குழந்தைய ஜெயிலுக்குள்ளே பிறக்க நான் விட மாட்டேன், கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு ஆதாரத்தை நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் என்ன பண்ணுறாரு, கிளம்புறாரு. வாடா நமச்சி அப்படின்ட்டு. அப்போ கார்த்திக் வந்து ஏதோ கம்பெனி கிளைண்ட்டு அப்படி இப்படிங்கிறாரு. நான் தான் சொன்னேன்ல கம்பெனியை பற்றி என்கிட்ட பேசாதேன்னு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கார்த்திக் போயிடுறாரு அவர் ஃபோன் பேசுகிறதுக்கு. இப்போ என்னன்னாக்கா நேராக என்ன பண்ணுறாரு நம்ம தமிழ் அங்கே போகிறாரு, கொலை நடந்த இடத்துக்கு போகிறாரு நமச்சியும் தமிழும். இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா நம்ம தண்டசோர் மாமா, விளங்காத அர்ஜுனு, அங்கிளு, மதனு 4 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜாலியாக. எப்போ தாயா சரஸ்வதியை தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னா, நாளைக்கு தானே கோர்ட்டுக்கு போகிறோம், நாளைக்கு முடிவு தெரிஞ்சிடும், தமிழால் எந்த ஆதாரத்தையும் திரட்ட முடியாது, எல்லாமே சரஸ்வதிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது, அதனால் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக தூக்கு தண்டனை இல்லைன்னா ஆயுள் தண்டனை கொடுக்கும், ரெட்டை கொலை கிடச்சிரும், நாளைக்கு லைவாக பார்த்து நம்ம சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த கைரேகை பார்க்குற ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் வராரு. அவர் பெரிய நேர்மையாக அங்கே நடித்தார் பாருங்க நமச்சி போய் பேசும்போது. அவர் உண்மையிலே லஞ்சம் வாங்கிட்டு தான் அது மாதிரி பண்ணியிருக்காரு.
அவர் அங்கேருந்து வராரு. வந்தவுடனே இதை மாதிரி வந்து நீங்கள் ஃபோன் பண்ணது நல்லதாக போயிடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்தாங்க, தமிழும் அந்த நமச்சியும் ஃபோட்டோ அனுப்பியிருந்தீங்கல்ல, அந்த தமிழ் ஆனால் வரல, அவன் கூட இருக்கிறவன் பக்கத்தில் உள்ளவன் தான் உள்ளே வந்து என்கிட்ட பேசினான், அவன் வேற ஒரு கேஸ் விஷயமா லஞ்சம் கொடுக்குற மாதிரி பேசினான், ஆனால் நான் வார்த்தையை எதுவும் விடலை, டக்குன்னு வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சிக்கிட்டு வெளியில் விரட்டி விட்டுட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன்னு போயிட்டாங்க ரெண்டு பேரும். நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலைன்னா நான் ஏதாவது உளறியிருப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது, நான் வந்துட்டு சரஸ்வதி கைரேகையை தவிர பாக்கி எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், அந்த பாடியில் வேறு எதுவுமே கிடையாது, கெமிக்கல் ஊற்றி அழைச்சிட்டேன், இப்போ வந்துட்டு அவங்க பணத்தை தோண்டி எடுத்து செக் பண்ணால் கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு சரி ஓகே, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னா அவர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ அங்கிள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வந்து நாளைக்கு சரஸ்வதிக்கு தண்டனை கிடச்சிரும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா நம்ம தமிழ் பார்க்க ரொம்ப கொடுமையாக இருக்குது. இங்கே இருந்து போயிட்டு சரஸ்வதி அந்த கொலை நடந்துச்சுல, மேகனாவோட கொலை, அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது கிடைக்குமான்னு ஓடி போய் குப்பையெல்லாம் போட்டு கிளறாரு. தண்ணி பாட்டில் எடுத்து பார்க்குறாரு, சிகரெட்டு துண்டு ஒன்று கிடக்கு அதை எடுத்து பார்க்குறாரு. நமச்சி வந்துட்டு அப்படியே நிற்கிறாரு. தமிழோடைய அந்த மன உளைச்சலை பார்த்து அவர் கஷ்டப்பட்டுட்டு நிற்கிறாரு. உடனே வந்துட்டு தமிழ் இங்கே ஒன்றுமே கிடைக்காதுப்பா, கொலை நடந்து இத்தனை நாளாகுது, இது ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடம், நிறைய பேர் வருவாங்க, டெய்லி ஏதாவது போடுவாங்கப்பா, நம்ம இப்போ எடுத்து கொடுக்குற எதையுமே அவங்க வந்துட்டு கைரேகை கரெக்டாக ஆகாது, இந்த இடத்துலலாம் ஒன்றும் கிடைக்காது, முடிஞ்ச அளவுக்கு போலீஸு எல்லாருமே வந்து இந்த இடத்துல என்னென்ன இருந்துச்சோ அதை கொலை நடந்த அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்கிறாரு நமச்சி. ஆனால் இவருக்கு தாங்கிக்க முடியல. தமிழ் அப்படியே அந்த குப்பைக்கிட்டேயே உட்காந்து அழுகுறாரு, தலையில் அடிச்சுக்கிட்டு, என் சரஸ்வதியை என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிடும் போல், அந்த சரஸ்வதிக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா நான் செத்தே போயிடுவேன், இருக்க மாட்டேன், என் குழந்தையும் சரஸ்வதியும் நான் எப்படி காப்பாற்ற போகிறேன்னு எனக்கு தெரில, சரஸ்வதிக்கு நாளுக்கு நாள் டார்ச்சர் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறாரு. பாவமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாடகமாக இருந்தாலும் அந்த நிமிஷம் வந்துட்டு எனக்கு கண்ணே கலங்கிருச்சு, பாவமாக தான் இருக்குது. இப்போ வந்துட்டு தமிழ் எப்படி ஆதாரத்தை என்னத்தை கொண்டுட்டு வருவார்னு தெரில, கடைசி நேரத்தில் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இப்படி தான் இருக்குது. இவங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க வீட்டில், தமிழ் எப்படியாவது ஒரு ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்துடுவான், சரஸ்வதி எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழ் தலையில் அடிச்சுக்கிட்டு அந்த குப்பைக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு அழுகுறாரு. என் சரஸ்வதியை நான் எப்படி கொண்டாடுவேன்னு தெரிலையே, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே, சரஸ்வதியும் எல்லாருக்கும் நல்லது தானே நினச்சா, நானும் நல்லது தானே நினச்சேன், கடவுள் என்னை மட்டும் எதுக்கு இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு புலம்பி தவிக்கிறாரு. நமச்சிக்கு தமிழ் அழுகுறதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரும் அப்படியே சோகமாக இருக்காங்க. அதோட முடிக்கிறாங்க. இங்கே பார்க்கணுமே, நல்லா கோதையம்மா என்னமோ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியிருக்க மாதிரி பட்டு புடவை கட்டின்னு இருக்காங்க அம்மா. ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகிற மாதிரி கோர்ட்டுக்கு ரெடியாக இருக்காங்க போல் இருக்குது. கொஞ்சம் கூட ஒரு கவலையும் கிடையாது. அர்ஜுன் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்ப அந்த அம்மா எனி டைமும் கோயிலே தான் உட்காந்தாங்க. எனி டைமும் கோயிலே தான் போயிட்டு அவ்வளோ புலம்புனாங்க, அவ்வளோ தவிச்சாங்க. இன்றைக்கி மருமக உள்ளே இருக்காங்க, ஒரு நாள் கூட கோயிலுக்கு போய் காட்டவே இல்லை சீனு. கோயிலில் போய் சாமிகிட்ட பேசுவாங்க, அப்படியே உடனே உடனே பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க. அதெல்லாம் பொண்ணுக்கும் மருமகனுக்கும் தான் மட்டும்தான் போல் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளேயே சாமி கும்பிட்றாங்க, வீட்டுக்குள்ளேயே கோதையம்மா சாமி கும்பிட்றாங்க. நல்லவங்களுக்கு எப்போதும் சோதனை கொடுப்பேன், ஆனால் கடைசி நேரத்தில் காப்பாற்றுவேன், இந்த விஷயத்தில் என் மருமகளை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. என்ன நடக்குமோ தெரில. இந்த பக்கம் வந்துட்டு கார்த்திக்கு ஏதோ கம்பெனி கம்பெனி கம்பெனிங்கிறாரு தமிழ்கிட்ட. கம்பெனியில் ஏற்கனவே ஒர்க்கரெல்லாம் போட்டு குழப்பி விட்டு வச்சுருக்காரு வேலையில். கடைசி நேரத்தில் என்ன பிரச்சனையை கொண்டாந்து நிறுத்த போகிறாரோ கார்த்திக்கு தெரியல. அவர் என்னத்த பிரச்சனை கொண்டாந்து இப்போ நிறுத்தினாலும் தமிழ் இப்போதைக்கு சரஸ்வதியை வெளியில் கொண்டு வர வரைக்கும் எதை பற்றியும் கண்டுக்க போகிறது கிடையாது அவர். அது வரைக்கும் கார்த்திக்கு கம்பெனியில் என்னென்ன வேணாலும் பண்ணட்டும். இப்படி தாங்க போகுது தமிழும் சரஸ்வதியும். தமிழ் அழுததை பார்த்தோன்னா எனக்கு எல்லாருமே என்னை திட்டுவீங்க, நாடகத்துக்கு போய் எதுக்குங்க நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு. உண்மையில சொல்லப்போனால் தமிழ் அழுவுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு ஒய்ஃபு ஜெயிலுக்கு போயிட்டா ஒரு வீட்டுக்காருக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்குமோ அதே இதை ஒரு நடிப்பில் கொண்டு வரணும்லங்க. நடிப்பாக இருந்தாலும் அந்த நடிப்பில் வந்து கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம்ல. அதை உண்மையிலே ரியாலிட்டியாக நம்ம யோசித்து பார்க்கும்போது நடிப்பாக இருக்கிறத வந்து அப்படியே ரியலாக அவர் வந்துட்டு பண்ணும் பொழுது அதை நம்ம பாராட்டுறதுல தப்பு கிடையாது. உண்மையிலே தமிழோட நடிப்பு, உண்மையிலே நான் தமிழுக்காக தான் அந்த நாடகமே பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ் வந்து அந்த அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. பார்க்கலாம், கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து சரஸ்வதியை வெளியில் எடுத்தால் தான். அந்த கைரேகை கண்டுபிடிக்கிற ஆஃபீஸர் இருக்கார், பெரிய பெரிய நேர்மையாக இருக்கிற மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணார். உண்மையிலே அந்த பியூன்னு சொன்ன மாதிரி அந்த ஆள் காசு வாங்கிட்டு தாங்க பண்ணியிருக்கிறாரு. எந்த எல்லா இடத்துலையும் காசை கொடுத்து இந்த அர்ஜுன் இப்படி பண்ணுனாக்கா எங்கே தாங்க போகிறது? பாவம் இல்லை அந்த மனுஷன் தமிழ். இவர் எல்லா இடத்துலையும் அர்ஜுன் காசை கொடுத்து காசை கொடுத்து பண்ணுனாக்கா இவர் என்ன தான் பண்ணுவார்? இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு தமிழும் சரஸ்வதியில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.